10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0.
All L40 engines generating nominal thrust. S-139 motor ignited.
Plus 5 seconds.
இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோவும் அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசாவும் இணைந்து தயாரித்த NISAR செயற்கைக்கோள் GSLV F-16 rocket மூலம் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. பூமியிலிருந்து 743 கிலோமீட்டர் தொலைவில் சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக செயற்கைக்கோள் நிலைநிறுத்தப்பட்டது.
Is the NISAR separation, which is perhaps very close.
जी हाँ, जैसा अपेक्षित था।
NISAR spacecraft separated. PSLV F-16 NISAR mission accomplished successfully. Handed over to the mission director.
जी हाँ, इसकी पुष्टि हो चुकी है।
NISAR செயற்கைக்கோள் 2392 கிலோ எடை கொண்டதாகும். நாசாவின் எல்பேண்ட் மற்றும் இஸ்ரோவின் எஸ்பேண்ட் என்ற இரட்டை அதிர்வெண் தொழில்நுட்பம் இந்த செயற்கைக்கோளில் பொருத்தப்பட்டுள்ளது. வானிலை, பகல் மற்றும் இரவு சார்ந்த தகவல்களை வழங்குவதுடன் NISAR பூமியின் மேற்பரப்பில் ஏற்படும் சிறிய மாற்றங்களை கூட கண்டறியும். பனிப்படல இயக்கம், தாவர இயக்கவியல், கடல் பனி, கப்பல் கண்டறிதல், கரையோர கண்காணிப்பு, புயல் தன்மை, மண்ணின் ஈரப்பதத்தில் ஏற்படும் மாற்றங்களையும் இந்த செயற்கைக்கோள் ஆய்வு செய்யும்.